Welcome to updates now. எங்கே போனாலும் கார்லேயே போகிறவங்க மற்றும் car drivers இவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களையே அறியாமல் நீங்கள் காரில் ட்ராவல் பண்ணும்போது நுரையீரல் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய காற்றை சுவாசிக்கிறீங்க அப்படின்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, அமெரிக்காவில் உள்ள ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாடல்ஸையும் அதற்கு பிந்தைய one nought one electric gas மற்றும் ஹைப்ரிட் கார்களையும் ஆய்வு செஞ்சுருக்காங்க. அந்த ஆய்வின்படி கோடையில் வெப்பம் காரணமாக காரில் உள்ள பொருட்கள் அதிக நச்சுக்காற்றை வெளியிடுகிறது எனவும், அதிலும் குறிப்பாக சீட் கவர்ஸில் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய டிடிசிபிபி என்ற ரசாயனமும் டிசிஇபி என்ற ரசாயனமும் உள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வகை ரசாயனங்கள் சுடர் தடுப்பான்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் நரம்பு வாயுக்களாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இது அதிகம் காரில் பயணம் செய்யக்கூடியவர்களை தாக்கும். அதாவது டிரைவர்ஸ்களுக்கு இந்த ஆபத்து வரலாம். மேலும் குழந்தைகளை எளிதில் தாக்குமாம். பெரியவர்களை விட பல மடங்கு அதிகமாக குழந்தைகள் சுவாசிப்பாங்களாம். அதனால் அவர்களை ஈஸியாக தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக நம்மளை பாதுகாத்துக்க முடியும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, கார் அதிக சூடாகிறதுனால தான் இந்த பிரச்சனை ஏற்படுது. அதனால் காரை முடிந்த அளவுக்கு வெயிலில் இல்லாமல் நிழலில் நிறுத்தலாம். ட்ராவல் செய்யும் போது ஜன்னல்களை அதிக நேரம் மூடியே வைக்காமல் ஒரு சில சமயங்களில் திறந்து வைத்து பயணம் செய்வதன் மூலமாக இந்த நுரையீரல் புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும் அப்படின்னும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மேலும் தகவல்களுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.